வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸ் உறுப்பினர்களை காப்பாற்றும் துருக்கி நேட்டோவுக்கு செய்த துரோகம். $1 பில்லியன் மதிப்பில் மீண்டும் இஸ்ரேலுக்கு உதவி, வரம்பை மீறும் அமெரிக்கா. லெபனானில் கார் மீது இஸ்ரேல் தாக்குதல், ஹிஸ்புல்லா உறுப்பினர் ஒருவர் பலி. இஸ்ரேல் ராணுவ தளத்தில் திடீர் தீப்பரவல், நாசமாகி போன முக்கிய ஆயுதங்கள். ரஷ்ய அதிபர் சீனாவுக்கு 2 நாள் விஜயம், முக்கிய சக்திகள் சந்திப்பு. சீனா பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி, அமெரிக்கா திட்டவட்டம். ஹமாஸின் 1000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் துருக்கிய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக துருக்கி அதிபர் நேற்று தெரிவித்துள்ளார். போர் வெடித்ததில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிய நேட்டோ அங்கத்துவ நாடான துருக்கியின் அதிபர் ரெசப் தாயிப் எர்டோகன் ஹமாஸை ஆதரித்து வருகிறார். இருப்பினும் ஹமாஸ் மேற்கொள்ளும் கொடிய தாக்குதல்களையும் அவர் கண்டித்து வருகிறார். பல ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேற்குலகம் முழுவதும் அனைத்து வகையான ஆயுதங்களாலும் அவர்களை தாக்கி வருகிறார்கள். இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் போன்றவற்றால் ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என எர்டோகன் தெரிவித்தார். துருக்கி ஹமாஸ் உறுப்பினர்களை நடத்துவதாக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. அது நிச்சயம் உண்மையல்ல. மேலும் கடந்த காலங்களில் குழுவின் செயல்பாடுகளுக்கு கண்மூடித்தனமாக மாறியுள்ளது என எர்டோகன் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போர் தொடங்கியதிலிருந்து காசாவிலிருந்து காயப்பட்டு 1000 ஹமாஸ் உறுப்பினர்கள் துருக்கியில் சிகிச்சை பெற்றுள்ளதாக எர்டோகன் அதிர்ச்சி தகவலை வழங்கியுள்ளார். அவர்கள் மக்களோடு மக்களாக தங்களை அடையாளம் காட்டி சிகிச்சை பெற்றதாக தெரிய வந்துள்ளதாக எர்டோகன் கூறியுள்ளார். தெற்கு காசா நகரமான ரஃபாவில் ஹமாஸின் தலைவர் ஒளிந்து கொள்ளவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறிய பின்னர் எர்டோகனின் தலையீடு வந்துள்ளது. அங்கு இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்த தயாராக உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஆயுத விற்பனை அல்லது ஆயுத பரிமாற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கான நிர்வாகத்தின் முயற்சிகளிலிருந்து இஸ்ரேலை காக்க முயலும் மசோதாவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வீட்டோ செய்வார் என்று வெள்ளை மாளிகை கூறுகிறது. அதாவது அமெரிக்க வெளியுறவு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பு நோக்கங்களுடன் ஒத்த அமெரிக்க பாதுகாப்பு உதவியை வரிசைப்படுத்துவதற்கான ஜனாதிபதியின் திறனை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று வெள்ளை மாளிகையின் பட்ஜெட் அலுவலகம் ஒரு அறிக்கையில் கூறுகிறது. இந்நிலையில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் அறிக்கையின்படி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் $1 பில்லியன் அதிகமான மதிப்புள்ள ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்வதில் முன்னேறி வருவதாக காங்கிரசுக்கு அறிவித்துள்ளது. இந்த பரிமாற்றத்தில் $700 மில்லியன் பீரங்கிகள் மற்றும் $500 மில்லியன் மதிப்புள்ள ராணுவ வாகனங்கள் மற்றும் $60 மில்லியன் மதிப்புள்ள மோட்டார் குண்டுகள் ஆகியவை அடங்கும் என்று அறிக்கை கூறுகிறது. இந்த வெடி மருந்துகள் ஹமாஸுக்கு எதிரான போரின் போது பயன்படுத்தப்பட்ட இந்த வெடிமருந்துகள் ஹமாசுக்கு எதிரான போரின் போது பயன்படுத்தப்பட்ட பங்குகளை நிரப்பும் நோக்கம் கொண்டவை. இருப்பினும் ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்தும் இஸ்ரேலை அடைய பல ஆண்டுகள் ஆகலாம். ஹாசான் நகரமான ரஃபாவில் பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேலுக்கு பெரிய குண்டுகளை மாற்றுவதை முடக்குவதற்கான தனது முடிவின் மீது பைடன் அழுத்தத்தை எதிர்கொண்டதாக அறிக்கை மேலும் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானின் ஒரு கார் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா குழுவின் கள தளபதிகளில் ஒருவர் குறிவைக்கப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளது. தாக்குதல் இடம்பெற்ற சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்ரேலுடனான சண்டையில் அதன் செயல்பாட்டாளர்களில் ஒருவர் கொல்லப்பட்டதாக ஹிஸ்புல்லா மேலும் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனான் நகரமான ஃபீட் யகவுனை சேர்ந்த ஹிசைன் இப்ராஹிம் மக்கி என இந்த செயற்பாட்டாளர் பெயரிடப்பட்டுள்ளார். இவர் 50 வயது நிரம்பியவர். தாக்குதலில் மேலும் 2 பேர் காயமடைந்ததாக ஹிஸ்புல்லா மேலும் தெரிவித்தனர். ஹிஸ்புல்லா அறிக்கை மக்கியின் பதவி பற்றி குறிப்பிடப்படவில்லை. இஸ்ரேலின் டெல் அவிவ் இல் உள்ள முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ் ஹசோமர் இராணுவ தளத்தில் உள்ள கிடங்கு வளாகத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இராணுவ தளபாடங்கள் தீப்பரவலில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். 28 தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு சென்றதாக அந்நாட்டின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் தீக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கியது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் செயல்படுகின்றன. இந்த நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளன. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை விதித்தது. தொடக்கம் முதலே தாங்கள் இந்த போரில் நடுநிலைமை வகிப்பதாக சீனா கூறியது. அதன்படி ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி உள்ளிட்டவற்றை சீனா செய்யவில்லை. எனினும் ஐரோப்பிய நாடுகள் விதித்து வந்த பொருளாதார தடைக்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அதேபோல் உக்ரைனுக்கு எதிராக போர் முயற்சிக்கு பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள், மின்னணு பொருட்கள் உள்ளிட்டவற்றை சீனா ஏற்றுமதி செய்து வருகிறது. இதன் மூலம் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு சீனா உதவுகின்றது. இந்நிலையில் சீன அதிபர் ஜின்பிங் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அழைப்பு விடுத்தார். அதன் பேரில் அதிபர் புதின் நாளை சீனாவுக்கு செல்கிறார். 2 நாட்கள் அங்கு தங்கும் அவர் அதிபர் ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். 5வது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புடின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு, சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக சீனா வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் குறிப்பிட்ட வகை பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். அதையடுத்து உலகின் இரு பெரிய பொருளாதார சக்திகளுக்கும் இடையே வர்த்தக ரீதியிலான பதற்றம் அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அரசு வட்டாரங்கள் கூறியதாவது: சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்கள், அதிநவீன பேட்டரிகள், சூரிய மின் தகடுகள், இரும்புருக்கு, அலுமினியம், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்ட முக்கிய பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளுக்கு இந்த வகை பொருட்களுக்கான இறக்குமதி வரி படிப்படியாக உயர்த்தப்படும். நடப்பு 2024ஆம் ஆண்டிலேயே இந்த திட்டத்தின் அமுலாக்கம் தொடங்கும் என்று அரசு வட்டாரங்கள் கூறுகின்றன. சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.